Vellore மாவட்டம் குடியாத்தம் மற்றும் தாழையாத்தம் நகரத்தை இணைக்கும் வகையில் கவுண்டையா மகாநதி ஆற்றின் குறுக்கே 8 கோடியே 41 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தரைப்பாலம் அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டும் விழா குடியாத்தத்தில் நடைபெற்றது. இதில் நீர்வளத்துறை அமைச்சர் durai murugan கலந்து கொண்டு பாலம் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். இதேபோல் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர் கதவாலம் பகுதியில் 6 கோடி ரூபாய் மதிப்பில் தடுப்பணையும், வெள்ளக்கல் பகுதியில் 4 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணைகள் அமைக்கும் பணிகள் அமைச்சர் அடிக்கல் நாட்டினார். இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் நந்தகுமார், தேவராஜ், வில்வநாதன், அமுலு விஜயன், குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் விழாவில் பேசிய அமைச்சர் durai murugan, குடியாத்தத்தில் அரசு மகளிர் கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மேலும் சாத்தனூர் அணையில் அதிக அளவு தண்ணீர் நிரம்புவதை தடுக்கும் வகையில் கிருஷ்ணகிரி அணையிலிருந்து வரும் தண்ணீரை திருப்பத்தூர் மாவட்டம் காக்கங்கரை ஏரி வழியாக பாலாற்றில் இணைக்க அரசு திட்டமிட்டுள்ளதாக நீர்வளத்துறை அமைச்சர் durai murugan தெரிவித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் வெள்ளப்பெருக்கு எடுத்து வருகிற தென்பெண்ணை ஆற்று தண்ணீரை மிகை நீராக வரும்போது அந்த தண்ணீரை பாலாற்றுக்கு திருப்புகின்ற ஒரு திட்டத்தை அரசு ஆய்கிறது.